உனக்கு காஃபி வேணுமா?
எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாம்.
உன் டீ எவன் சாப்பிட்டான்? ஒரு கிளாஸ் தண்ணி குடுப்போம்.
அப்ப வடட்டி நீ சாப்பிட வரல.
உன்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், வா.
என்ன பேசணும்?
என்ன பேசுனா?
எல்லா கோயிலையும் பிச்சை எடுக்கிற மாதிரியே கனவு வருது.
நீ வா சொல்றேன்.
என்னன்னு சொல்லு.
நீ வா, ஆஃப் பண்ணிட்டு வா.
சரி வா.
நான் எதுக்கு?
வாடா வாடா.
ரோலிங். அப்போ
என்ன ஆச்சு?
எங்க அப்பா என்ன திட்டினாரு.
திட்டுறான், என்ன சொல்லி திட்டுறான்னு புரியல.
இதான் அந்த முக்கியமான விஷயமா? இது வழக்கமா நடக்கிறது தானே.
இத போய் ஐசியமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க லூசு மாதிரி.
யாரா லூசு? யாரா லூசுங்கிற?
நான் இது வரைக்கும் எப்பயாவது உன்கிட்ட கோவமா பேசியிருக்கேனா?
ஆ, பேசிருக்கியே.
எப்போ? அட பாவி மக்கா, எப்பவா?
நான் என்னமோ உன்னை தினமும் அடிச்சு சித்திரவதை பண்ற மாதிரி. இல்ல, எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஒரு நல்ல விஷயத்துக்காக நீ கொஞ்ச நாள் வில்லனா இருக்கலாம், தப்பில்ல.
நாலு பேர் நல்லா இருக்கிறதா இருந்தா ஒரு உயிர் போறது தப்பு இல்ல.
யாரா அந்த நாலு பேரு?
ஆனா இப்போ ஒய்ஃப கொடுமைப்படுத்துறவன் நினைச்சிருப்பாரு.
யாரு?
ஒய்ஃப.
என்ன பொண்டாட்டின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டா அப்போ ஏங்க இது?